ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோங்க பாப்பாக்காக எடுத்தது. பாப்பா பார்பிக்கு வந்து எப்படி சூப்பராக ஹேர் ஸ்டைல் பண்ணுறா அப்படிங்கிறத ஒரு வீடியோவை எடுத்திருக்கிறேன் நான். எப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணி அதுக்கு மேக்கப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கான ஒரு குட்டி சீப், பார்பிக்கான ஒரு குட்டி சீப் இருக்குது. அந்த சீப்பை யூஸ் பண்ணி தான் அவள் சீவிட்டுருக்குறான். பாருங்கள் இவ்வளோ அழகாக ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு. மேலே இருக்கிற ஹேரை கொஞ்சமாக எடுத்து சீவி போனி டெயில் மாதிரி போட்டுக்கிட்டாங்க. அடுத்து கீழே கொஞ்சம் ஹேர் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு அதை ஒரு போனி டெயில் போட்டாச்சு. இந்த குட்டி ஹேருக்கு குட்டி சீப்புக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மேலே இருக்கிற போனி டெயில் அப்படியே பிடிச்சிக்கிட்டு கீழே வந்து ஸ்டிக்கை அழகாக எடுத்து அதுக்கு ஒரு போனி டெயில் போட்டால். இந்த மாதிரி பார்பி வீடியோஸ், மேக்கப் வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு போனி டெயில்லேயும் வந்து பின்னல் போட ஆரம்பிச்சாச்சு. உண்மைக்கேங்க இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நம்மளுக்கு பண்ணால் செம்ம சூப்பராக இருக்கும். இது அவளே யோசனை பண்ணி பண்ண ஹேர் ஸ்டைலு. மேடம் வந்து பின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னி முடிச்சுட்டு பேண்டு போட்டுட்ருக்கா. ஆல்மோஸ்ட் ஹேர் ஸ்டைல் முடிஞ்சிச்சுங்க. அந்த ரப்பர் பேண்ட் போடுறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாயிருச்சு.
சூப்பர் ரெடி ஆயிடுச்சு பாப்பா. அந்த பின்னலை வந்து லைட்டாக பஃப் மாதிரி பண்ணி விட்றா. ஹேர் ஸ்டைல் யார் யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நைட்டில் எடுத்துகிட்ருக்கோம், கிளாரிட்டி கூட சரியாக கிடைக்கல. சூப்பர் இல்லைங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பாப்பாவுக்கு பார்பிக்கு நெக்லஸ் மாட்டி விட்டாச்சு. பார்பி ரெடி ஆகிட்டாங்க சூப்பராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.